எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புத்தாண்டு பலாபலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தாண்டு பலன்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலாபலன்கள் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படியெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். நிறைய ராசிகள் இருக்கு இல்லையா? அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், simmam, kanni, thulam. அதன் பிறகு விருட்சிகம், danusu, makaram, kumbam, meenam. இப்படி மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. இந்த 12 ராசிகள்லையுமே பலாபலன்கள் வந்து கிரக சஞ்சாரங்களுக்கு தகுந்த மாதிரியும் கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய பலாபலன்கள் எல்லாமே ஒரு 40% பேருக்கு வந்து ஆவரேஜபிளாக கரெக்டாக இருக்குது. ஒரு 60% வந்து கொஞ்சம் முன்னுக்கு முன் முரணாக இருக்கே, நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலையே அப்படின்ற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருந்துகிட்ருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கோச்சார பலன்கள் எல்லாமே ஒரு 20% மேட்சிங் ஆனாலே போதும் அப்படின்ற மாதிரி தான். எதற்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கோச்சார ரீதியாக ஜனன பலாபலன்களை தெரிஞ்சுக்க முடியாது. கோச்சாரம் என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது நம்ம வந்து பிறந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், அந்த ஜாதகம் வந்து லைஃப் லாங் மேட்சிங் இருக்கும். கோச்சாரம் என்பது நம்ம டெய்லி வளர்றோம் இல்லையா, அதே மாதிரி கிரகங்களினுடைய அசைவுகளுக்கு தகுந்த மாதிரி அவ்வப்போது கிடைக்கக்கூடிய பலாபலன்கள், இன்றைக்கி என்ன சாப்பாடு, இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம், இன்றைக்கி என்ன வருமானங்கள் கிடைக்கும், இந்த மாதிரியான இன்றைக்கி என்ன முன்னேற்றங்கள் இருக்குது, இந்த மாதிரியான பலாபலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். ஆக கோச்சார ரீதியான பலாபலன்கள் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அடிப்படையிலேயே நம்மளுடைய ஜாதகத்திற்கும் கோச்சார கிரகத்திற்கும் மேட்சிங் இருந்தது அப்படின்னு சொன்னால் 100க்கு 80% பலன்கள் நன்றாக கிடைக்கும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இவற்றில் இடைப்பட்டு ஏற்படக்கூடிய மாறுபாடுகளால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலாபலன்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அவ்வளோதான் விஷயம்.
கோச்சார பலன்களுக்கும் ஜாதக பலன்களுக்கும் உள்ள வித்தியாச பேதம். சரி, இப்போ நம்ம அந்த அபிப்பிராய பேதத்தை விட்டுட்டு இந்த புத்தாண்டில் எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத ஒரு ஓரலாக, அதாவது பொதுப்படையாக எல்லா ராசிகளுக்கும் சுருக்கமாக பார்க்கறதாக இருந்தால், ஒவ்வொரு ராசிகள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்கள்லையும் ஒவ்வொருத்தர் ஜனனமாயிருப்பாங்க அப்படின்றத கணக்கு வச்சுக்கலாம். ஒரு லக்னத்தில் தோராயமாக ஒரு 600 பேர் இருக்கலாம். ஒரே செகண்ட்ல, ஒரே லக்னத்தில், ஒரே நட்சத்திரத்தில், இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும். ஒரு சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து நடிகராக இருக்கார், ஒரு சில பேர் ரொம்ப பாப்புலராக இருக்காங்க, ஒரு சில பேர் வந்து நார்மலாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் சேம் ஜாதகம் தானே, அப்புறம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி. அதுதான் விதி. நடைமுறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவருக்கு தகுந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும். ஆக்சுவலாக ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொதுப்படையாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க எடுத்த பிறவிக்கு தகுந்த மாதிரி அவரவருக்கு தகுந்த மாதிரி கர்ம பலன்கள் கிடைக்கிற மாதிரி அவரவர் செய்த கர்மத்திற்கு ஈக்குவலான பலாபலன்கள் வந்து அவங்கவுங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர் வந்து அப்படி இருக்காரு, இன்னொருத்தர் இப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து எல்லாருமே அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ் தான் ஜோசியன்றது. அதுதானே. ஏன்னா ஒருத்தருக்கு இந்த பலன்கள் இந்த வயசுல நடக்குது அப்படின்னு சொன்னால் அதே பலன்கள் அவருக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்குதுன்னா, ஒருத்தருக்கு அந்த துறையில கிடைச்சதுன்னா இன்னொருத்தருக்கு இன்னொரு துறையில கிடைக்கும். அதுக்காக பலன்கள் வந்து மாற போறது இல்லை, கிடைக்கக்கூடிய பொசிஷன் எல்லாம் சேம் தான். இல்லை ஒருத்தர் வந்து ரொம்ப ரிச்சா இருக்காரு, இன்னொருத்தர் ரொம்ப புவரா இருக்காரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ரிச்சா இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையான தோற்றத்திற்கு, நிஜத்துல ரொம்ப புவரா இருப்பாரு. அதே மாதிரி நிஜத்துல புவரா இருக்கிறவர் வெளிப்படையான தோற்றத்துல இருந்தாலும் உண்மையில் அவரும் இவரும் ஒரே குணத்துல தான் இருப்பாங்க, ஒரே மாதிரியான சிந்தனையில் தான் இருப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த பலாபலன்களை வந்து பார்க்கும் பொழுது ஒரு சில ராசிகள் இருக்கு. சில ராசிகள்ல வந்து பலன்கள் எந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹை மோட் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா, ரொம்ப உயர்வான ஒரு மட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ராசிகள். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்ல வந்து ரொம்பவும் மறக்க முடியாத அளவுக்கு ரொம்ப உயர்வான இடத்துக்கு போகிற மாதிரியான சில சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் ஏற்படுது. இந்த புத்தாண்டுல வந்து எந்த மாதிரியான பலாபலன்கள் ஏற்படுது அப்படின்றத பத்தி தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல ஒரு ராசி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில ஆரம்பிக்கலாம். இந்த ராசியில ஆரம்பிச்சு மீன ராசி வரைக்கும் நடக்குது. இதுல பொதுவான பலாபலன்கள் எந்தெந்த மாதிரி கிடைக்க போகுது அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஒரு சில பேர் வேலை நிமித்தம் காரணமாக வெளிநாடு உத்தியோகத்திற்காகவோ அல்லது வேற எங்கேயாவது அப்ராட்ல போய் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ குடும்ப சொந்த பந்தங்களை வந்து கொஞ்சம் பிரிஞ்சு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் தொழில் விஷயமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும். ஒரு சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினில் போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா சில பேருக்கு தங்களுடைய குழந்தைகளை வெளிநாட்டில் படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசைகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த புத்தாண்டில் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு மிகுந்த ராஜயோகம் கிடைக்கும். எந்த மாதிரியான ராஜயோகங்கள் அப்படின்னா சில பேருக்கு கஜகேசரி யோகத்தோடு சேர்ந்த ராஜயோகம். கஜகேசரி யோகத்துக்கும் ராஜயோகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் கஜகேசரி யோகம் உடைய ஜாதகர்கள் அந்த அமைப்பில் வரக்கூடிய ஜாதகர்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். அது எந்த மாதிரின்னா தொழில் விஷயமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா அதிர்ஷ்டம் கலந்த இப்போ லாட்ரி டிக்கெட், கேம்பிளிங், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இதில் கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வழியில் சொத்துக்கள் கிடைக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்களால் தொல்லை ஏற்பட்டு மனைவி வழியில் சொத்து கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு சில ராசிகளுக்கு நடக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்களுடைய தன்மைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வருஷமாக மேரேஜே நடக்கலையே, நமக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, இல்லை நம்ம எப்போதுமே இப்படியே தான் இருப்போமா, எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், எவ்வளவோ சாதிச்சாச்சு, அப்படி இருந்தும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, இருந்தும் நமக்கு எதுவுமே நடக்கலையே, எப்போ தான் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன முயற்சி, அதாவது பொண்ணு கொடுக்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க ரெடியாக இருப்பாங்க, வரன் வந்து பிடிச்சிருக்கும், ஸோ எல்லாமே கூடி வந்தாச்சு, பட் ஆனால் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் அதனால தள்ளி போயிட்டே இருந்தது இல்லையா? அப்படி தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்கு. மேலும் இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வேறு ஏதாவது பலன்கள் வருதா அப்படின்னு பார்த்தா புதிய முயற்சிகளில் வந்து இறங்கி அடிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா success ஆகக்கூடிய காலகட்டம். அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நிறைய தொழில் ஒன்று செய்யணும், நிறைய வந்து லாபம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களில் ஃபுல்லாக இன்வால்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலாபலங்கள் இந்த வருஷத்தில் வந்து கிடைக்க போகுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நிறைய சேனல்ஸில் வந்து புத்தாண்டு பலன்கள் அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஸோ இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லி கேள்விப்பட்டு பார்த்துருப்பீங்க. இந்த பதிவில் உள்ள புத்தாண்டு பலன்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக வந்துட்டுருக்கு. ஸோ மறக்காம அதை பாருங்கள். இப்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டடம் கட்டக்கூடிய கனவு, அதாவது புதுசாக ஒரு பில்டிங் கட்டணும், நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், தனி நலமாக இருக்கணும், சொந்தமாக நம்மளே ஒரு வீடு கட்டி நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு பர்ஃபெக்டான ஒரு லக், ஏதோ அந்த குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக அந்நியர்கள் மூலியமாக ஆதாயங்கள் கிடைத்து புதிய ஒரு வீடு கட்டுறது, புதிய வாகனம் வாங்குதல், இந்த மாதிரியான விஷயங்களும் சில ராசிகளுக்கு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அற்ற ராசிகள், அதாவது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காம ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 8, 10, 15 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தையே கிடைக்கல. எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நமக்கு சந்தான பிராப்தி இருக்கா இல்லையா, அந்த மாதிரி ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள்லையும் ஒரு சில ராசிகள்காரர்களுக்கு தகுந்த விஷயத்தினால, அதாவது சில பரிகாரத்தின் மூலியமாக செஞ்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, பரிகாரம் பண்ணிட்டு, ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த புத்தாண்டில் வந்து நல்ல பலாபலன்களும் இருக்குது. ஸோ இந்த புத்தாண்டில் ஒரு ஓரலாக பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, தோராயமாக எவ்வளோ தூரம் நல்ல பலன்கள் இருக்குது அப்படின்ற வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 100க்கு 45% நல்ல பலன்கள் தான் இருக்குது. 55% வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக முடியக்கூடிய பலாபலன்கள் இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக வந்து நல்ல பலன்கள் 45 தான் அப்படின்னா அப்போ 55% வந்து கெட்ட பலன்களா அப்படின்னா கெட்ட பலன்கள் கிடையாது. பொதுவாக ஒவ்வொரு நாளும் புதிய நாள் தான். அதே மாதிரி நல்ல பலன்கள் தான் இந்த வருடத்தில் அதிகமாக இருக்கு. 55% தாமதமாக, அதாவது 45% முற்கூறிலையும் 55% பிற்கூறிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருஷமானது இருக்கு. மேலும் இந்த பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில நுணுக்கமான விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். எந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சில பரிகாரங்களை செய்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை வந்து நல்லபடியாக நம்மளால் கிரகிச்சிக்க முடியும். அதாவது சில பரிகாரத்தின் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை தக்க வச்சுக்க முடியும். அதே மாதிரி சில பரிகாரங்கள் செய்வதன் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து குறைச்சிக்க முடியும். மேலும் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கடன்களை அடைக்கிறது, ரொம்ப நாளாக கடன் வச்சுட்டு இருக்கேன்ப்பா, எப்போதான்ப்பா இதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், எப்போதான் நான் வந்து நிம்மதியாக செட்டில் ஆவேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து விடுதலை அடையக்கூடிய காலகட்டமாகவும், கடன்களை மொத்தமாக செட்டில் பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதற்கு தகுந்த போல் தனலாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருஷமானது உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்கள், உதாரணத்திற்கு விவசாயத்துறை, கல்வித்துறை, போக்குவரத்து துறை, அதுக்கப்புறம் காவல்துறை, அதுக்கப்புறமாக வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில்களில் பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்குமே தொழில்களில் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத வகையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, எனக்கு வந்து ஆக்சுவலாக ப்ரமோஷன் கிடைக்கவே இல்லை, ரொம்ப வருஷம் போய்கிட்டே இருக்கே, எப்போ தான் கிடைக்கும்னு தெரியல, இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்த ஒரு தாமதமானது இந்த வருஷத்தில் உங்களுக்கு விலகுது. நல்ல லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுது. மேலும் சினிமா துறை, இசைத்துறை, அதுக்கப்புறமா கலை மற்றும் அறிவியல் சம்பந்தப்பட்ட துறையில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்பாராத வகையில் புதிய சொத்துக்களும் வாழ்க்கையில் புதிய திருப்பங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வருஷமானது உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனல் பதிவில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.